ஆக வள்ளல் பெருமான் நமக்கு இந்த மாதிரி அதையெல்லாம் விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு வேதங்களெல்லாம் அவரும் பார்த்து அவர் தான் சொல்கிறாரு, நீ சரியாக இருக்கணும், பிறந்த பிறவியின் பயனை அடைய வேண்டுமேயானால் நீ இப்படித்தான் கடைபிடித்து வாழணும். சன்மார்க்கத்தினுடைய நடு தூண் என்ன தெரியுங்களா? உணவு. எனக்கு போய் உணவு கட்டுப்பாடு போடலாமாங்க? நியாயமாங்க? ஒரே நொடியில் ஐயா சொல்லிட்டார். அப்படி விட்டது தான் 1972. இன்றைக்கி என்னாச்சு? வருஷம் என்னாச்சு? அப்படியே இருக்கிறோம். அப்பா மாறினாங்க, எல்லாரும் மாறினாங்க, எங்களை சார்ந்தவங்க அத்தனை பேரும் மாறினாங்க. என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்க வரியா? வா. பேரை கேட்பேன், முகமது சல்மான். ஓகே, ஓடிவிடு, உனக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. கிறிஸ்தவங்கிட்ட மட்டும் நான் மாட்டிப்பேன் சமயத்தில். பிரகாஷ்னு பேர் வச்சுருப்பான், பார்த்தா கிறிஸ்தவனாக இருப்பான். என்னோடய கொள்கை முஸ்லீமுக்கும் கிறிஸ்தவனுக்கும் மாமிசம் சாப்பிட்றவனுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. நீ அடுத்த உயிரை கொல்லுவ, உன் உயிரை நான் காப்பாற்றணும். அதுக்கு ஒரு பாவ மூட்டை கட்டி வச்சுருப்பான் நம்ம டான்ஸ் மாஸ்டர், அது என் தலையில் இறக்குவான். ஏன் வேணாம், அவன் பர்சன் கொடுக்குறான் எப்படின்னா இப்போ தண்ணி ஊற்றுவான் அவனு, நான் உனக்கு மருந்து கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லி ஈவு இறக்கம் இல்லாத பேசுவாங்க. பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஜஸ்டிஸ் மோகன் சொல்லுவாங்க, டாக்டர் நீங்கள் எடுத்த முடிவு நல்லது இல்லை டாக்டர். ஜஸ்டிஸ் மோகன் எனக்கு ரொம்ப அன்பானவர். ஜஸ்டிஸ் லட்சுமணன் இவங்களாம் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. நான் சொன்ன கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி அவங்க பாடம் நடத்தலாம். அந்த மாதிரி என்ன டாக்டர் நீங்கள் நெறிமுறையை தவறி போகிறீங்களா டாக்டர்? என்ன வேணாலும் சரி, அவனுக்கு கிடையாது. இன்னொரு உயிரை அவன் வந்துட்டு கவலையே படவே சிந்திக்க கூட இடம் கொடுக்காம கொள்கிறான். நான் ரொம்ப யோக்கியன். அது 72க்கு முன்னாடி பேசுகிறது தானே. அப்போல்லாம் நீ எவ்வளோ பெரிய யோக்கியன்னு தெரியும். எதையும் கவலைப்பட மாட்டேன். அது மேலே போகுதுன்னு சொன்னாக்கா என்கிட்ட கத்தியோ கொம்பு எதுவும் இல்லைன்னாக்கா உண்டி பட்டுன்னு அடிப்பேன், விழுந்துடும். அப்போ நான் என்னை விட கொடியவன் வேறு எதுனா இருக்க முடியுமா? அதை தான் கண்ணினால் ஐயகோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தேன் அப்படிங்கிறார் வள்ளலார். யாரை சொல்கிறாரு? என்ன தான் சொல்கிறார். இப்படி அந்த ஒரு பாட்டை வச்சு வச்சு வச்சே என்னை தேய்ச்சி ஒரு மாதிரி ஆக்கிட்டேயா. அதை மீறி யார் நடந்தாலும் என்னால் அதை தாங்க முடியறது இல்லையா. இந்த உணர்வெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இருந்தால் தான் அது இறையாண்மை. அதை தான் இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுத்தான். எவ்வளோ அழகான செய்திகள், இதெல்லாம் நம்ம பரிமாறிக்கணும். இப்போது நான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு விட்டுட்டேன். அங்கே விழுந்தான் குடுமையை வெட்டினார் இல்லையா, எல்லாத்தையும் சரி பண்ணி என்னை வெளியே அனுப்பினார் இல்லையா. என்ன சொல்லி அனுப்பினார் தெரியுங்களா? டாக்டர் நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு நினைக்காதீங்க, போட்டாரு குண்டு அங்கே தான். என்றைக்கு உங்களுக்கு தாங்க முடியாத தலைவலி வருதோ எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிடுங்க.
அப்படின்னாருங்க. தலைவலி என்னைக்கு தாங்க முடியாத அளவுக்கு வருதோ அன்றைக்கி எல்லாருக்கும் சொல்லி விட்ருங்கன்ட்டு. ஏன்னு கேட்டேன். உங்கள் பிளட்டு எல்லாத்தையும் நாங்கள் எடுக்கலை, அங்கங்கே கிளாட் பண்ணி நிற்கிது, அது வந்துட்டு உங்கள் அந்த பிரெயினை வந்துட்டு நசுக்கும், அந்த நசுக்கிறதுல அந்த டிஷ்யூஸ் வேதனைப்படும், அந்த வேதனை உங்களுக்கு தலைவலியாக வரும், அப்படியே எலக்ட்ரிக்கல் ஷாக் வந்து நீங்கள் இறந்துருவீங்க, அதனால எச்சரிக்கையாக இருந்துங்கன்னு அவர் சொன்னார். நான் 2 முறை அதை நான் அனுபவிச்சிட்டேன். அப்போ தான் இதை எப்படி நம்ம சரிப்படுத்தலான்னு வரும்பொழுது ஒரு நாள் காசியில் நாங்கள் அபிஷேகம் பண்ணோம் பாருங்கள், போகிறச்செல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு வருவோம். அந்த விபூதி எடுத்து ஒரு அப்பு அப்பிட்டேன் ஃபுல்லாக. எனக்கு 2, இங்கே ஒரு ஃபேனு, இங்கே ஒரு ஃபேனு, மேலே ஒரு ஃபேனு, என் பின்னாடி ஒரு ஏசி, இவ்வளோ இருந்தால் தான் நான் தூங்குவேன். சொகுசு அப்படி இருந்தால் தான் தூக்கம் வரும், இல்லாட்டா வராது. இதை போட்டுட்டு போய் அங்கே உட்காந்தேன் பாருங்கள், அவ்வளோதாங்க, உலகத்தையே மறந்துட்டேங்க. என்னை மீறிய உறக்கம், தலைவலியில் எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ சொல்லுங்கள், ஏன் நமக்கு விபூதியை இதில் திருநீரை கொண்டு போய் எதுக்கு திருநீரான் அதை இவங்க மாற்றி வேறு மாதிரிலாம் சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டோம். திரு நீர், திருனா என்னது? பரம்பொருள். அதோடு நீர், நீர்னு என்ன? நீற்று விட்டது, ஒன்றாகி விட்டது. அது ஒன்று ஆக்கும் தன்மை இதுக்கு இருக்கு. இது நான் சொன்னது லௌகீகம், உலக வாழ்க்கையில என் தலைவலியை போக்கிருச்சுன்னு நான் நல்லா இருக்கிறேன். ஆனால் இது என்ன பண்ணும் சொன்னால், உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் வத்த வச்சு அங்கே பிட்யூட்ரிக்கும் பீனியல் கிளாண்டுக்கும் நடுவில் ஒரு நெல் அளவுக்கு ஒரு இடம் இருக்குது. அதில் தான் இந்த சளி, கடைசி சளி நிற்கும். அந்த யமன் தான் இங்கேருந்து இங்கே வந்து, இங்கேருந்து இங்கே வந்து, இங்கே வந்து கடைசியில் அங்கே போய் காலி பண்ணிவிடுவான். அதை நம்ம பார்க்கலாம். அங்கே வந்துட்டான்னா கண்ணு மேலே போயிடும். அது வரைக்கும் முதல்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தொண்டைக்கு வந்த முடியாது அப்படி இழுத்துக்கிட்டு இருக்கோம். அது தொண்டையில் நிற்கிதுன்னு அர்த்தம். அப்போ கண்ணை பார்த்தீங்கன்னா நேராக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு லிஃப்ட்டில் போகும். அது மேலே போய் நின்றுடுத்துனா இவர் வெளியே போயிடுவார், டப்புன்னு வந்துடுவார். இதுதாங்க நம்ம வாழ்க்கையில் உள்ள அடி முடி. இதை நம்ம இதில் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அப்போ நாம விடுறாங்களா? அது ஏங்க? அதுக்கு எதுனா அர்த்தம் வருது? எஸ், வள்ளலார் பாடினாரு, ராப்பகல் இல்லா இடத்தில் வெண்ணிலாவே அங்கு நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவேன்னார். நீ வாழ்கிறது உலகத்தில், சந்திரனும் சூரியனும் இல்லாமல் இடத்துல உன்னால் எப்படி வாழ முடியும்? இப்போ இருக்கிறது அங்கே தானே. அப்புறம் ராப்பகல் இல்லா இடத்துல உன்னால் எப்படி இருக்க முடியும்? அதுதான் உண்மை. வலது பக்கம் போகக்கூடிய நாசி சூரியன், இடது பக்கம் போகக்கூடிய நாசி சந்திரன். இடகலை பிங்கலை, இது பகல் இது இரவு, ரெண்டும் கூடினால் தரிசனம். அதுதான் உங்களுக்கு ராப்பகல் இல்லா இடம், சுழிமுனை. அங்கே போனால் கீழே உள்ள குண்டலினி தானாக மேலே வரும், அது இடத்துல கலந்துக்கும், அவனை காணக்கூடிய இதை அது காணும். பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்போ தெரியும்? இந்த வழிக்குள்ளே வந்தால் தான் அந்த உண்மையெல்லாம் தெரியும். உடம்பார் அழியல் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் திருமூலர். என்ன மாதிரி ஒரு கிறுக்கம் போய் அப்போ உடம்பு உடம்பு சொல்லிட்டு பெருசாக பீத்திக்கிறீங்க, இன்னொருத்தர் வேறு மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஊத்த சடலமடி உப்பு இருந்த பாண்டமடி மாற்றி பிடிக்க வகை எனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிடிக்க வகை எனக்கு கிட்டுதென்றால் ஊத்த சடலம் விட்டு எங்கள் அண்ணம்மா உன்பாதம் சேரணும்னு ஒருத்தன் பாடியிருக்கிறான். நீங்கள் உடம்பை பெருமையாக பேசுகிறீங்க, அதுக்கு ஒரு பாட்டை என்ன கேட்டக்கூடாதுன்றதுக்காக திருமூலர் இன்னொரு பாட்டை அப்பயே வச்சுட்டார். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருவருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன். இது திருமூலர் தான் சொன்னார். ஏன்டா பிறந்தேன்றதை அவர் தான் சொல்றார். நீ திடம்பட விஞ்ஞானம், உறுதி வாய்ந்த விஞ்ஞானத்தை அடைவதற்காக நீ பிறவி மனித பிறவி எடுத்திருக்கிறாய். அதை நீ அடைந்தால் பிறந்த பிறவியின் பயன் பெற்று விட்டாய். இல்லைன்னா நீ மறுபடியும் வருவ. அதைத்தான் அப்பர் சுவாமிக்கு அப்பா போதும்டா, என்ன நீ கூப்பிட்டுக்கடா அப்படின்னு உருண்டையாக போனார். எங்கள் ஐயா மாணிக்க வாசகர் அழகாக பாடினார். முதல் பாடல், நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோ களி ஆண்ட குரு மணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அந்த ஏகத்துவ கொள்கையை தான் அருமநாடுகாரர் எடுத்து வச்சுருக்கிறோம். அது அப்போ எங்கேருந்து போச்சு? நம்மக்கிட்ட இருந்து. எங்ககிட்ட இருந்து போனது நீ எடுத்து வச்சுக்கிட்டு நீ எனக்கு பாடம் சொல்ல வந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் ஏற்றுக்கிறது இல்லை. புரியுதுங்களா? நான் இந்த மண் என்னோடது. எங்கால உனக்கு சொன்னால் அதை எடுத்து வச்சுட்டு நீ உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்க வரியா? சொல்லிக் கொடு, எனக்கு மகிழ்ச்சி, உன்னோட வச்சுக்கோ. இது எங்கால் சொல்லிக் கொடுத்து எங்ககிட்ட ஏற்கனவே இருக்கு. அப்போ ஏகன்னு சொன்னீங்க, முடிச்சிட போகிறீங்க. ஏகன்னு சொன்னீங்க, அதுக்கு அடுத்து அநேகன்னு ஒரு சொல் வருது, அது வேறு இது வேறையாச்சே. கான்ட்ராவர்ஸ் தானே, எதிர்ப்பு எதிர்மறை தானே. ஏகன் என்றால் ஒருவன், அநேகன் என்றால் பல பேர். என்னங்க இது? சரியாக தான் சொன்னா. தமிழுக்கு தெரியாமல் அவர் ஒரு ஞான சூன்யமோ இதெல்லாம் நான் நினச்சது, அப்புறம் தான் தெரியுது.
இது என்னது? அவங்க இவருடைய பேத்தியாமா, யார் நக்கீரனுக்கு பேத்தியாமா, அதனால் அவங்க கணையாளின்னு வைக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதும்மா. இதை நம்ம பேசுகிற மொழியில் மோதிரம், அவ்வளோதானே. இதை ஒரு வேளை செயினாக போட்டு கழுத்தில் போட்டிருந்தா செயின், கையில் போட்டிருந்தா வளையல், அப்படி தானே? எல்லாத்தையும் சேர்த்து உருக்கிட்ட அப்போ அதனோட மூலப்பொருள் நீ எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்க. பொன்னை உரு வேறாக்கி பேருரைத்த வேற்றுமை போல் உன்னை தவிர மற்றெங்கொன்றுமில்லை, உன்னானே பொன்னை தவிர விழா பூசணம் போல். பொன்னை உரு வேறாக்கி பேருரைத்த வேற்றுமை போல் எம்மையும் அவ்வாறாய் பகுத்துரைத்தோம். எங்களையும் நீ அப்படி தான் வச்சுருக்க. எப்படி இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல பார்த்தீங்கன்னா இது துண்டு துண்டாக உடச்சி போடுங்களேன், துண்டு துண்டாக உடச்சி போடுங்களேன். அது என்னது? பவுன் தானே. அதை மறுபடியும் உருக்கிட்டு எதுனா செய்யுங்களேன், வேறு பேர் வந்துடும் அதுக்கு. ஆனால் அது உள்ளே இருக்கிறது பவுன் தான். பரம்பொருள் பரம்பொருள் தான் அது ஒன்று. அதை தான் அவர் ஏகன். அவன் இப்படியும் பிரிஞ்சு போய் அநேகன் ஆகிட்டு ஒன்றா வந்துடுவான். <laughs> அதுதான் ஏகன் அநேகனுடைய விளக்கம். இப்படி ஐயா ஒவ்வொரு நூல்களையும் எடுத்து அதனோட விஷயங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கொட்டி கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? பொக்கிஷம் அள்ளி அள்ளி நமக்கு வந்துட்டு புதைச்சி வச்சாதாங்க புதையல் இல்லைங்க. நமக்கு அப்படியே அள்ளி தெளித்து கொடுத்துருக்குறாங்கங்க நம்ம முன்னோர். நம்ம தாங்க அதை புரியாமல் உலகத்தில் நம்ம எப்படிலாம் வாழ்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் அதை வளைச்சி பிடிச்சி அந்த திறமையெல்லாம் நமக்கு இருக்குது. ஏன்னா மூளை சிறந்த மூளை. ஆறாவது அறிவு மனிதனுக்குன்னா என்னது? எதையாவது கண்டுபிடிக்கிறதா? நம்மளோட மோசமான நாய் கண்டுபிடிக்குது பல விஷயத்தை, பூனை கண்டுபிடிக்குது. எழுத்தாப்பில் இருக்கக்கூடிய 80 அடிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாம்பை என் கூட நின்று விளையாடிட்டு இருக்கிற நாய் விருட்டுன்னு ஓடுது குலைச்சிக்கிட்டு. நான் சொல்கிறேன், சச்சி வாசலில் பாம்பு வந்துருக்குது போய் பாருன்றேன். ஏன்னா குலைக்கிற விதத்தில் 3 வகை. ஒன்று மனுஷன் வந்தால் குலைக்கிறது, இதை போல் ஒரு ஜாதி போனால் குலைக்கிறது, எவனாவது இப்போ பொருட்கள் கொண்டு வந்து உள்ளே வச்சா குலைக்கிறது. அப்போ பாம்பு வந்தால் குலைக்கிறதுன்னு ஒரு கொலை இருக்குது, அது குலைக்குது. அம்மா சச்சி வாசலில் பாம்பு வந்துருச்சு போ சீக்கிரம் அப்படின்னு நான் ஓடி போனான். மாமா ஓடியாங்க அப்படின்னு நான் பார்த்தா உள்ளேயும் வெளியுமா நிற்கிது பாம்பு. இவர் அங்கே படுத்துக்கிட்டு அது உள்ளே வர விடாமல் தடுக்கிறார்.
எனக்கு இருந்துச்சு அந்த அறிவு, நானும் தானே அது கூட பின்னாடி நின்றுட்டு இருந்தேன். அதுக்கு மட்டும் எப்படி கொடுத்தான்? அப்போ ஆறாவது அறிவு எதை கண்டுபிடிக்கிறது அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் இருக்குது அந்த அறிவு. ஆய்வு பண்ணும் அறிவு எல்லாத்துக்கும் இருக்குது. அப்போ ஆறாவது அறிவு எதைத்தான் சொன்னான்? அதை சும்மா சொல்லலை, பகுத்தறிவுன்னு. அந்த பகுத்தறிவுன்றதை வச்சுக்கிட்டு தான் ஆய்வு செய்கிறவன் அவனுக்கு தான் ஆறாவது அறிவு. அதெல்லாம் கிடையாது. இறைவனை அடைவதற்கான பாதையை தெரிந்து அதை கடைபிடித்து அதில் எவன் பயணம் செய்ய தொடங்குகிறானோ அவனுக்கு இருப்பது தான் ஆறாவது அறிவு, மற்றவங்களாம் கிடையாது. இதுதான் உண்மை. அப்போ நம்மளாம் எல்லாம் நீங்களாம் ரொம்ப நான் என்ன சொல்கிறேன்னு தெரில, இறைவன் அருள் பெற்று நீங்கள் நல்ல இடத்துல வந்திருக்கிறீங்க. எனக்கு வந்துட்டு வயசில் மூத்தவங்க எங்கே இருந்தாலும் சரி, கேள்விப்பட்டால் பணத்தை செலவு பண்ணி இங்கேருந்து போய் அவங்ககிட்ட போய் விழுந்து வணங்கிட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வருவேன். வயசானவங்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. உங்ககிட்ட பேச சுகம் இல்லை, வேஸ்ட்டு. ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட பேசணும். நான் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் யார் இருக்கிறாங்களோ இல்லையா, உங்கள் அம்மா அப்பா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சொந்தம் கொண்டாடி இருந்தீங்க. நீங்கள் திருட்டு வேலை, அவன் திருட்டு வேலையெல்லாம் செய்வீங்க. வீட்டில் ஒரு கிழவனோ ஒரு கிழவியோ யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா போதும், அதுங்களை இங்கே மதிக்க மாட்டோம். நம்ம வீட்டில் மதிக்கவே மாட்டோம். சனி, அதுக்கு பேர் தான் சனி. வெளியில் போயிட்டு கொஞ்சம் வர வேண்டிய நேரத்தில் இருந்து கொஞ்சம் லேட்டாச்சுன்னு வச்சுங்களேன், தானாக அந்த இதயம் சொல்லும், ஏய் பெருசு எதுவும் பேசுமுடா, வந்துருச்சா? அதுதான் சத்தியம், அதான் உண்மை இல்லைங்களா? அப்போ வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ஏளனமாக பேசுனீங்களே, இப்போ எங்கே போச்சு? உண்மையானது அங்கே வந்து உங்களை உரைக்கும். அதனால் ஒரு வீட்டில் ஒரு பெருசு இருக்கணும். அதனால தான் பெருசுன்னாலுமே வயசானவங்க ஆகிடுது இல்லையா? அதனால் வயசு பெருசாக போக போக அவங்கள பொண்ணுன்னு சொல்லுவேன், பையன்னு சொல்லுவேன். எனக்கு அப்படி சொல்ல மனசு வராது. சரி, கீழாத்து பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்பேன் அவங்கள. பேராசிரியர் கேட்பேன், கீழாத்து பொண்ணு எப்படி இருக்கா? அவங்க மாமியார் 90 வயசு, அவங்க எனக்கு பொண்ணு, கீழாத்து பொண்ணு எப்படி இருக்கா? அவங்க அதில் கதையெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க அம்மாவுக்கும் அதே வயசு தான். இந்த டெல்லிக்கார மாமி என்ன பண்ணிகிட்ருக்கா, அங்கேருந்து ஒரு பொண்ணு வந்தால அப்படின்னு அது சொல்லுவாங்க. ஆக வயசு ஆயிடுத்துன்னா அவங்க வேணுங்க. நான் என்ன தான் வளர்ந்து உங்கள் வயசுக்கு வந்தாலும் உங்கள் வயசு தொட முடியுமா? நீங்கள் அதுக்கு மேலே அந்த இடத்துக்கு போயிருவீங்கல்ல. அதை நினைக்கணும். அமைதி இல்லையா? இறைவன் நாடலை, அதனால இல்லை. இப்போ நிம்மதியாக இருக்குதா? இறைவன் நாடிட்டான்.
அவ்வளோதான். அவன் நாட்டத்துக்கு நம்மெல்லாம் ஆளாக இருக்கிறோம் அப்படின்ற எண்ணத்தில் எனக்கு முதல்ல வேறு சிந்தனை இருந்ததுனால முடியாதுன்னு சொன்னால் கூட அதுக்கப்புறம் அப்படி இப்படி போயிட்டு ஒரு வழியாக நம்ம நட்பு எப்பவுமே தான் இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் வந்த பிறகு வந்து அவங்கக்கிட்ட பேராசிரியர்கிட்ட பேசிக்கிட்டே வரோம்மா, நம்ம வெறும் கையில் போகிறோம்மா, இப்போ எல்லாம் பெரியவங்க அப்பா சொல்லுவாங்க, வயசானவங்களை பார்க்க போனாலும் நோயாளியை பார்க்க போனாலும் புள்ள பெற்றவளை பார்க்க போனாலும் வெறும் கையோடு போவாதே அப்படிம்பாங்க அப்பா. ரெண்டாவது, அவன் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய பணக்காரியாக இருந்தாலும் சரி, அவள் கையில் ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு வா. எப்படி அவன் நினச்சா கோடிக்கணக்கில் எடுத்து வைக்கலாம். ஆனால் அவளுக்கு போய் நீங்கள் ஒரு 100 ரூபாய் கொடுத்து பாருங்களேன், அழுதுருவா அழுதுருவா. அதான் உண்மை. அந்த உணர்வு அதெல்லாம் மதிக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வாழ்வியல் நெறிமுறைகளை முதல்ல படிக்கணும். சும்மா வேதம் ஓதுனா பத்தாது, அது அது நிறைய விஷயத்த சொல்லும். அந்த வாழ்வியல் நெறிமுறைகளை நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் இந்த நாட்டில் என்னடா பண்ண அந்த மோடின்னு யாருக்கும் தெரியாது. அவர் செய்கிறது நிறைய செய்திகள் எனக்கு தெரியும். நான் இராணுவத்தில் இருந்ததுனால எனக்கு தெரியும். அவரை பற்றி ஒருத்தர், நீங்களாம் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, அந்த சின்னப்பா கணேசன் சொல்லிட்டு கண்ணா பண்ணான்னு பேசுவார், நாதாரி பசங்கள்லாம் பேசுவார். அது என்னோட டைலாக், அது அவர் பேசுவார். அவர் போட்ட நூல் இது. மோடி என்னெல்லாம் செஞ்சாரோ அது இதில் போட்டிருக்கார், தெளிவாக போட்டிருக்கார். அதை தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும். நூலை போட்டார வழியாக வாங்க ஆள் இல்லை. நான் ஒரு 10 10 வாங்கி எல்லோரும் கொடுக்கலாம்னு சொல்லி 10 வாங்கினேன், எல்லாரும் கொடுத்துட்டு இப்போ இதெல்லாம் ஒரு 3 இருக்குது. இங்கே வந்தால் எப்படியானாலும் நம்ம கூட இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அதை கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ற எண்ணத்தில் வந்தேன். நம்ம நம்ம வாழ்ந்தாகணும், நல்லா வாழணும். நம்ம எப்போ வேணாலும் சாகலாம், பிரச்சனையே கிடையாது. நம்மளோட அக்ரிமெண்ட்டே அப்படி தான், வந்தால் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்ல விதமாக இருக்கட்டும். அது சேர வேண்டிய இடத்துல தான் போய் சேரணும். எங்கே வேணாலும் எந்த பாதையில் போனாலும் டெல்லிக்கு போயிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சரியான பாதையில் போனீங்கன்னாக்கா 1.5 நாளில் போகலாம். சரியில்லாத பாதையில் போனீங்கன்னாக்கா பல நாள் ஆக செத்துருவீங்களே வழியில். சரியான பாதையை வகுத்து கொடுத்துருக்காங்க, அதை கடைப்பிடிங்க, நம்ம நல்லா இருப்போம். இங்கே வந்து உங்களெல்லாம் பார்த்துட்டு நான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இந்த நான் வந்துட்டு வாயாடி, இந்த அரசியல்வாதி கையிலையும் சாமியாருங்க கையிலையும் ஃபோன் போச்சுன்னா வேறு வழியே கிடையாது. நடத்துகிறவங்க கூட நம்ம என்ன பண்ணணும், கையை பேசிங்கன்னு உட்காந்துப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கரெக்டாக நிறுத்திக்கலாம். ஆனால் அப்படி கூட 5 நிமிஷம் நான் திருடிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். எனவே சகோதர சகோதரிகளே, இறைவன் மிகப்பெரியவன். அவன் நினச்சது தான் நடக்கும். அவன் நம்மளை நடத்துகிறான். எப்போ என்ன நடத்தணும்னு தான் எழுதி வச்சுட்டு தான் அது பிரகாரம் அதெல்லாம் நம்பி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வெளிப்படுத்துறதுக்கு மட்டும் நமக்கு மனசு இல்லாமல் தப்பு தப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். இனிமேலும் அப்படி இல்லாமல் இறைவன் நாட்டப்படி நம்மெல்லாம் வாழ்கிறோன்றதை மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லோரும் இருங்க. எனக்கு ஆமாம், ஏன்னா சுடர் விளக்காகினும் நன்றாய் எரிந்திட ஒரு தூண்டுகோல் தேவை. நான் நன்றாய் என்பது அடை, தமிழ் இலக்கணத்தில் அது அடை. நன்றாய் ஏன் தெரியுமோ? அதே குச்சி அணைக்கிறதுக்கும் போகும். அதனால தான் இந்த இடத்துல அதை வேறுபடுத்தி சுடர் விளக்காகினும் அது நன்றாய் எரிந்திட ஒரு தூண்டுகோல் தேவைன்னு சொல்லி அடைமொழியை கொண்டு வந்து அங்கே வச்சான். எவ்வளோதான் இது இருந்தாலும் இப்படி ஒருத்தர் மனசுக்குள்ளே நினைக்கல, நினச்சாதான் நடக்கும். நீங்கள் நினைக்காம நடக்காது. அதில் உறுதி இருக்கணும், நினைக்கணும், உறுதி இருக்கணும், அதை அப்படியே செயலுக்கு கொண்டு வரணும். நாலாவதாக 100 விழுக்காடு நம்பணும். நம்ம வெற்றியை நோக்கி தான் போகிறோம், நம்ம இதை தான் சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்பணும். அந்த மாதிரி உள்ளதெல்லாம் ஐயா மாதிரி உள்ள அதுக்கு பேர் ஒரு பக்கம், அது ஒரு ஞானம், அது ஒரு ஞானம். இப்படி தான் உலகத்தில் எது எடுத்தாலும் அதில் ஒரு நம்ம அதில் தெளிவடைஞ்சிடுறோமா, அது ஒரு ஞானம். இப்படி தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம காலத்தை கடத்திக்கிட்டு வரணும். அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. நான் நினச்சேன், இந்த எனக்கு அனுப்பின இன்விடேஷன் பார்த்ததுமே சரி இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். நல்லா இருக்குது. எனக்கு இந்த செய்தியெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுயா. நான் வந்துட்டு என் வீட்டெல்லாம் விற்க போகிறேன். பெரிய பங்களா, நம்ம மாற்றுக்கு வந்திருக்கீங்களாண்ணா? ஆமாம், பெரிய பங்களா, தேவையில்லாத அவ்வளோ பெருசாக கட்டி வர்றவங்களாம் எங்கள் வீட்டை தங்குங்கோ, நான் ஆக்கி போடுறத சாப்பிடுங்கோ, என் காரை எடுத்துகிட்டு ஊர் சுற்றுங்கோ, இங்கே வந்துட்டு ஒரு பைசா செலவு பண்ணாதீங்கோ, கொண்டு வந்த பணத்தெல்லாம் எதனா பொருள்களை வாங்கி போட்டு பேரம்பேத்தி கொடுங்கன்னு சொல்லி விட்ருவேன். உலகத்தில் எல்லா நாட்டிலேருந்தும் வர்றாங்க, நடக்குது. இப்போ என் வீட்டெல்லாம் விற்றுற போகிறேன், நிறைய பணம் வரும் அது விற்றா. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இதை ஏற்படுத்தி யார் வந்தாலும் தங்கலாம், எல்லா இடத்துக்கும் அந்த வீடு தான், யார் வந்தாலும் தங்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, சாப்பிடுங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு இப்போ நாங்கள் எங்களுடைய கமிட்டியில் ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். என்னை டெய்லி இந்த அம்மா கீ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, பேராசிரியர் சீக்கிரமாக முயற்சி பண்ணுங்க, சீக்கிரம் எஸ் விரைவில் நடந்தேறணும். இங்கே அதில் ஒரு இன்னொன்று கூட அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் போகிறோமே அங்கேயே ஏதாச்சும் இடங்கள் கிடைச்சா கொஞ்சம் சொல்லி வச்சுட்டு வாங்களேன், உங்கள் வளர்ச்சியாக இருக்கட்டும், இவர்கிட்ட சொல்லணுமா, ஏதாவது ஒன்று கிடைக்காதா நம்ம அப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது அவங்க கூட்டம் பெரிய கூட்டம், அதனால் நம்ம இது விரைவில் செயல்படணும் அப்படின்னு நினப்பில் இருக்கிறோம். இங்கே வந்தது அதுக்கு ஒரு சின்ன வந்தது எப்படியோ ஒரு காரணத்தில் செயல்படுது. அதனால் உங்களுக்கெல்லாம் எனக்கு இந்த நன்றி, அது இங்கிலீஷ்காரன் thanks, அவங்க பெரிய மலை மாதிரி செஞ்சுருப்பாங்க, thank you அப்படின்னு முடிஞ்சு. இவன் பண்ணது பெரிய அடாவடித்தனம் பண்ணியிருப்பான், சாரி.
இது ரெண்டும் இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சது, நமக்கு அதெல்லாம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், தப்புன்னு உங்களுக்கு தோணுச்சுல தண்டனை கொடுத்துருங்க, நான் உங்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்க மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன், கொடுத்துருங்க, அவன் நாடுறான் நடக்குது அப்படின்னு விட்டுருவேன். எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு எங்கள் நண்பர் எனக்கு கொடுத்தாரு. இப்போ அவர் மாட்டி விட போகிறேன் அவங்ககிட்ட. இப்போ அன்றைக்கி நாங்கள் அயோத்தியில் திறப்பு விழா நடக்கிறச்ச கூப்பிட்டேன், வரலை. அதுக்கப்புறம் அவர் போய் பார்த்தாங்களா இல்லையா தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டாவது முறையும் போயிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் மூணாவது முறை போக போகிறோம். இப்போவாவது உங்களால் வர முடியுமா தெரியல. ஆனால் நான் போடுறத போட்டுருவேன், நடக்கிறத நடக்கட்டும். ஏன்னா நாங்கள் இப்போ ஒரு 15 பேர் முக்கியமான சிலர்லாம் கூட்டிகிட்டு போகணுன்ற, வக்கீல்கள், ஜட்ஜஸ் அந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு போகணுன்னு வச்சுருக்கேன். அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன் இப்போ செய்தியை நினைவுக்காக வேண்டி. அதனால் என்னை இந்த இடத்துல பேச அழைச்சமைக்காக வேண்டி இவருக்கு நான் வந்துட்டு மகிழ்ச்சியோடு கூடிய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். இந்த ஐயா இந்த வேலை செய்யலைனாக்கா நம்ம இங்கே வந்திருக்க போகிறதில்ல. அதில் சேரக்கூடியதெல்லாம் அவருக்கு சேரும். எல்லாம் இறைவன் அருள். இவ்வளோ பேர் அமைதியாக நீங்கள் சும்மா ஒருத்தன் மேடையில் பேசிட்டா பத்தாது. இங்கிலீஷ்காரன் ஒரு நல்லது பண்ணியிருக்கான், இன்ட்ரெஸ்ட்னு ஒரு சொல்லியிருக்கான், ரெண்டு இடத்துல பயன்படும். இந்த ஐயா ரிட்டையர்ட் ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொண்டு போய் அதிகமாக வட்டி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்து ஏமாறுறது, அது ஒரு இன்ட்ரெஸ்ட். இன்னொரு இன்ட்ரெஸ்ட் என்ன தெரியுமா, மேடையில் நல்லா பெரிய இது மாதிரி பேசுவான், வாய் இது வரைக்கும் பேசுவான், ஆனால் வாழ்க்கையில் அவங்ககிட்ட ஒன்றும் இருக்காது. ஆனால் அதை இன்ட்ரெஸ்டன்னு கேட்குறாங்க பாருங்க, ஈ போகிறது கூட தெரியாது அப்படி கேட்பாங்க. அந்த சப்ஜெக்டில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் கேட்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும். இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. அப்போ கேட்கறதுக்கு ஆள் இருந்தால் தான் யா பேசுகிறவனுக்கு மரியாதை, இல்லைன்னா இல்லை. எல்லாரும் இருக்கிறீங்க. அதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம மீண்டும் மீண்டும் அடிக்கடி சந்திப்போம். எனக்கு தான் பாதை. நான் வந்தவாசி போனாலும் இதில் போய் தான் இப்படி திரும்பி போவேன். எந்த ஊருக்கு போனாலும் இந்த வழியில் தான் போவேன். இப்போ என்னாச்சு, நம்ம இடம் இருக்குது, எங்கள் பயணத்திட்டத்தில் அதுவும் இருக்கும் அப்படின்ற இதோடு நான் நேரம் போனால் வராது, வார்த்தை போனால் வராது, உயிர் போனால் வராது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் அது போயிடும். மானம் போனால் வராது. அது யார்கிட்ட இருக்கு? நம்மகிட்ட இருக்கு. இன்றைக்கி அதில் உறுதியாக நின்று பாருங்க, நம்ம தான் மனிதன், படித்தவன், அறிவாளி, நல்லவன், பெரியவன் எல்லாம் தான். அதனால் இந்த நாளும் போனால் வராது. இதை எதையும் போக விடாமல் எவன் காப்பாற்றிக்கிறானோ அவன் நல்லவன், அவ்வளோதான் சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருதெய்வ குரு.